திருச்செந்தூர் கோவில் வளாகத்திற்குள் லாரியின் டயர் வெடித்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் படுகாயமடைந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்கலாம். பவானி வணக்கம். விபத்திற்கான காரணம் என்ன? படுகாயமடைந்த மூன்று பேரின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல பெருந்திட்ட வளாக பணிகளுக்கு கட்டுமான பொருட்கள் ஏற்றி வந்த லாரியினுடைய டயர் வந்து கோவில் வளாகத்தில் வைத்து வெடித்ததுல மாற்றுத்திறனாளி இளைஞர், தாய், தந்தை என ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் தற்பொழுது படுகாயம் அடைந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் வந்து திருச்செந்தூர் பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். வரக்கூடிய பக்தர்கள் முருகனை தரிசனம் செய்துவிட்டு தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்பி செல்வாங்க. இந்த நிலையில முருகப்பெருமானுடைய அறுபடை வீடு இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புல வந்து பெருந்திட்ட வளாக பணிகளானது முழுவீச்சில் வந்து தீவிரமா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில வந்து கோவில் வடக்கு டோல்கேட் பகுதியில மெகா திட்ட பணிகளுக்கான கட்டுமான பொருட்கள் ஏற்றி வந்த லாரியினுடைய டயர் வெடித்ததுல அங்கு நின்று கொண்டிருந்த தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் சுக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி இளைஞர் மகேந்திரன் என்பவர் இருபத்தி நாலு வயதாக இவர் அந்த பகுதியில வந்து நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த டயர் வெடித்ததில் வந்து தூக்கி வீசப்பட்டிருக்கிறாரு. மேலும் அவருக்கு முகத்தில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய தந்தை மாறி, அவருக்கு வயது ஐம்பத்தி நாலு வயது ஆகிறது. தாய் சண்முகத்தாய் ஆகியோர் மீது வந்து டயர் வெடித்த காற்றழுத்தத்துல வந்து கீழே கிடந்த கற்கள் மேல பட்டதுல வந்து கடுமையா வந்து காயமானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த காயமடைந்த மூன்று பேரும் தற்பொழுது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தற்பொழுது தீவிர சிகிச்சையானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இந்த சம்பவம் குறித்து திருச்செந்தூர் கோவில் காவல் நிலைய போலீசார் வந்து தற்பொழுது விசாரணையானது நடத்தி வருகின்றனர். கோவில் வளாகத்துல லாரியின் டயர் வெடித்ததுல மாற்றுத்திறனாளி இளைஞர் உட்பட படுகாயமடைந்த சம்பவம் வந்து பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பவானி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.